Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து நிறைய விஷயங்கள் சீமான் அவர்களை சுற்றி தான் இந்த அரசியல் போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம், அந்தளவுக்கு இருக்குது. இந்த நிலையில் வந்து சமீபத்தில் சேகர் பாபு அவர்கள் வந்து சீமான் அவர்களை பற்றி பேசும்போது வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து கரைஞ்சு போயிடுவார், காலப்போக்கில் கரைஞ்சு போயிடுவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இதை பற்றி வந்து அரசியல் ஊடகவியலாளரான ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானோட அரசியலுன்றது ரொம்ப முக்கியமான அரசியலாக இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 2016லேருந்து 2024 25 எலெக்ஷன் வரைக்கும் தனித்தே நின்றுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தனித்து நின்னது மட்டும் பத்தாது, கிட்டத்தட்ட வாக்கு சதவீதம்ன்றது பயங்கரமாக முன்னேற்றி வச்சிருக்காரு. 4.5% இன்னைக்கு வந்து 8.5%, இந்த 2025 எலெக்ஷனில் 16% வரைக்கும் வாக்குகள் வாங்கியிருக்காரு சீமான் அவர்கள். அவர் நீங்கள் கரைஞ்சு போயிடுவாருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்றதான் சொல்லணும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே மாதிரி சீமானை தாண்டி ஒரே ஒரு ஆளை, பெரிய ஆளை வந்து சீமான் கட்சியில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. சீமான் அவர்கள் அப்படின்றதே வந்து சீமான் அவர்கள் பற்றின அரசியலும் சீமான் வைக்கிற சித்தாந்தம்ன்றது தான் மட்டுமே தவிர அங்கே இருக்கிற நபர்கள் கிடையாது அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். நான் சமீபத்தில் ரங்கராஜ் பாண்டே மாதிரியான மிக முக்கியமான ஆட்கள்லாம் நாம் தமிழர் கட்சி ஆதரவாக பேசுகிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா தான் இருக்குது. அதே போல் வந்து சீமானவர்களை சங்கின்னு இந்த விஷயத்தை சொன்னாங்கன்னா, அண்ணாமலை வந்து சீமானவர்கள் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு இல்லையா, அதை மறந்துடக்கூடாது அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எனவே வந்து யார் சரி யார் தவறு அப்படின்ற பக்கத்தில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறது ஒன்று முக்கியமாக இருக்குது. அவர் சொல்கிற தரவுகள்லாம் உண்மை தானே. 2016லேருந்து 2025 வரைக்கும் தனித்து நின்ன சீமானவர்களை நீங்கள் எந்த இடத்துல போய் கொண்டு அவரை வந்து தவிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணிட முடியும் அப்படின்றது இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.